சொல்லிட்டான்.
எந்த ஜாதி, எந்த மதம், எந்த
தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம்.
உயிரினும் மேலான உடன்பிறப்புகளுக்கும்
என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே,
மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
வேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்
இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை
வேட்டியை மடிச்சு கட்டிட்டு இறங்குவாங்கிறது
அவங்க வென்றாவோம் நாம் தமிழர்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
வணக்கம், இது உங்கள் Political Park. நான் உங்கள் நண்பன்.
இன்றைய தினத்துல தேமுதிக எந்த கூட்டணி வைக்க போதோ, நாங்க வைக்கிற கூட்டணி தான் வின் பண்ணோம். எங்களை தாண்டி வந்து எந்த கட்சியும் வந்து வெற்றியின் பாதையில் உங்களை அழைத்து செல்லாது. கடைக்கோடி தொண்டனுக்கு கூட இந்த அந்நியார் வந்து நல்லதுதான் நினைப்பேன். அப்படிதான் கேப்டன் எங்களை வழி நடத்தினாரு. கேப்டனுடைய வழியில் தான் நாங்கள் நடப்போம். அவர் வந்து ஒரு அன்னதானத்துக்குன்னே தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சுருந்தாரு. அது போல தான் இதுவரையிலும் வந்து தேமுதிகவினுடைய நிர்வாகிகள், தேமுதிகனுடைய தொண்டர்கள், தேமுதிகவினுடைய ஆதரிக்கும் ஆதரவாளர்கள் அல்லது தேமுதிகனுடைய தலைமை நாங்கள் செயல்படுறதே அதுக்கு தான். அதாவது வந்து எந்த ஒரு காரணத்துக்காகவும் யாரையும் வந்து நாங்கள் இழிவாக பேசுகிறதோ, யாரு கூடயும் வந்து நாங்கள் தேவையில்லாத ஒரு கூட்டணி வைக்கிறதோ இருக்காது. நம்ம வைக்க போகிற கூட்டணி வந்து நூறு சதவீதம் வந்து தமிழக மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு ச ஒரு கூட்டணியாக அமையும் அப்படிங்கிறத எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் வைக்க போகிற கூட்டணி, அதாவது யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு அவங்களோட சேர்ந்துட்டாங்க, இவங்களோட சேர்ந்துட்டாங்க, அங்கே போயிட்டாங்க, இங்கே போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் பொய்யா பிரச்சாரம் பண்ணுறாங்க. அவங்க என்னமோ பக்கத்தில் நேரில் உட்காந்து பார்த்தவங்க மாதிரி ரொம்ப கேவலமாக அதெல்லாம் பேசி சம்பாதிக்கிறாங்க. ஆனால் இதையெல்லாம் வந்து எங்கிட்ட எல்லாரும் சொல்கிறாங்க, இதெல்லாம் நீங்கள் யாரும் கண்டுக்காதீங்க, அவங்க அப்படி தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அதை வந்து நான் வேண்டான்னு சொல்லி சொல்லிட்டேன். அவங்க அதனால ஒரு பத்து காசு சம்பாதிக்கிறாங்கன்னா சம்பாதிச்சுட்டு போகிறாங்க, சாப்பிட்டுட்டு போகிறாங்க. ஐயா விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது கூட என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னை பற்றி இழிவாக பேசுகிறவங்கள பற்றி இந்த மாதிரி ஐயா உங்களை பற்றி பேசுகிறாங்கன்னு சொல்லும்போது, என்னால் அவன் வயிறு நம்புதுன்னா நம்பிட்டு போகுது, அவன் வந்து வாழ்ந்துட்டு போகிறான் விடு அப்படின்னு சொல்லி தான் எங்களை கேப்டன் வந்து வழி நடத்தியிருக்காரே தவிர, மற்றபடி நான் அவங்கள போய் எதிர்த்து பேசணும், அவங்களோட இமேஜை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு நாளும் நினச்சதில்ல. அப்படி தான் அவங்க வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது வந்து நாங்கள் இதுவரையிலும் இல்லம் நே தாடி இல்லம் நாடி உள்ளம் தேடி அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம். அப்படி நடத்திட்டு இருக்கும்போது அது வந்து வெற்றிகரமாக முடிஞ்சுது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் இந்த இல்லம் தேடி உள்ளம் நாடி நிகழ்ச்சி வந்து நீ சிறப்பாக முடிஞ்சுது. எங்களுக்கு அது ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருந்துச்சு. ஏன்னா அதன் மூலியமாக நாங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் எல்லாருடைய வீட்லையும் எல்லாருடைய மனசுலையும் வந்து தேமுதிக விஜயகாந்த் ஐயா அவர்கள் வந்து நிறைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பார்க்கப்படுது. அதனால அந்த கட் நம்ம கட்சியோட அந்த கொள்கைகள், நம்ம கட்சியோட சிந்தனைகள், நம்ம எந்த கூட்டணியில கூட்டணி வச்சாலும் அந்த கூட்டணி நிச்சயம் வெல்லும் அப்படிங்கிறதுல இந்த நிகழ்ச்சி வந்து நம்மளுக்கு எடுத்துக்காட்டா இருந்துச்சு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது யூடியூபர்ஸ் இந்த மாதிரி தப்பா பேசுறது, இந்த மாதிரி வந்து ஒரு விஜய் தேமுதிக இந்த பக்கம் போயிருச்சு, அந்த பக்கம் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு கிரியேட் பண்ணிக்கிறது. இதெல்லாம் மக்களே நீங்க மறந்துடுங்க. தலைமை என்ன சொல்லுதோ, நாளைக்கு கடை அதாவது மார்ச் முதல் வாரத்துல தான் தேர்தல் டேட்டு அறிவிப்பாங்க. அதுக்கு முன்னாடி தலைமை என்ன சொல்லுதோ அந்த கூட்டணியில தான் வந்து நிச்சயம். நான் என்ன சொல்றேனோ அந்த கூட்டணிக்கு தான் நீங்க வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிக நிர்வாக அமைப்பாளர் வந்து அந்நியார் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை தான் நம்ம இப்பொழுது பார்க்கலாம். அதாவது வந்து என்ன சொல்லிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கூட்டணி, அதாவது நீங்க வச்சுக்கிட்டா கூட்டணி, நாங்க வச்சுக்கிட்டா பேரம் பேசுறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மக்களே, எவ்வளவு ஒரு அநியாயம் பார்த்தீங்களா? நீங்க வச்சுக்கிட்டா அது கூட்டணி, நாங்க போய் ஒரு கூட்டணிக்கிட்ட எங்களுக்கு இவ்வளவு சீட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்டா அது வந்து பேரம். இது எந்த விதத்துல நியாயம்? நான் என்ன விதத்துல ஒரு நீதி? அதை மற்ற கட்சிகள் போய் பெட்டி வாங்கிட்டு வந்து வேலை செய்யறாங்க அப்படின்னு சொன்னா அது வந்து நம்ம கட்சியும் சொல்லலாம், நீங்க தப்பு இல்லை. ஏன்னா மற்ற கட்சிகளெல்லாம் போய் சேரும்போது வந்து கூட்டணி தர்மம் அப்படிங்கிற பேர்ல சேர்றாங்க. இதே தேமுதிக போய் ஒரு நாலு தொகுதிகளை கேட்டா, எச்சா கேட்டா உடனே என்ன பண்றாங்க, பேரம் பேசுறாங்க, பொட்டி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஐயா விஜயகாந்த் ஐயா அவர்கள் இருந்தவர்களும் சரி, இப்பவும் சரி, நாங்க என்னைக்குமே அந்த பொட்டி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் எங்களுக்கு கிடைஞ்சதே கிடையாது. எங்களுக்கு அது ஒரு தேவையும் கிடையாது. நாங்க வந்து என்னைக்குமே ஒரு நியாயமான ஒரு அரசியலை தான் நாங்கள் எடுத்து வைப்போம். அது கடைக்கோடி தொண்டனுக்கு கூட தெரியும். மாவட்ட நிர்வாக செயலாளர், பொருளாளர் இவங்களுக்கு எல்லாரும் எந்த கட்சியில நாங்கள் கூட்டணி வைக்கிறோம்னா அவங்க தான் தீர்மானம் எடுப்பாங்க. நாங்கள் வந்து எந்த கூட்டணிக்கும் போய் முன்னணி வகிக்கிறது கிடையாது. எல்லாமே என்னுடைய தொண்டர்களும் என்னுடைய நிர்வாகிகளும் என்னுடைய கடகோடி தொண்டர்களும் நான் தலைவணங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து ஒரு கடமை ஒரு கடமை எனக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. ஐயா அவர்கள், விஜயகாந்த் ஐயா அவர்கள் கண் தன்னோட கடைசி காலங்களில் அவர் என்னோட கையை பிடிச்சி இந்த இந்த கட்சிக்கு நீ தான் வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு என் கையை பிடிச்சி ஒ ஒப்படைச்சிட்டு போனார் பார்த்தீங்களா? அப்பல இருந்து இன்னைக்கு வரைக்கும், இந்த நிமிஷம், இந்த செகண்ட் வரைக்கும் நான் மக்களுக்காக மட்டும்தான் வேலை செய்கிறேன். மற்ற யாருக்காகவும் வேலை செய்யலை. என்னுடைய மக்கள், என்னுடைய க கட்சி தொண்டர்கள், என்னை சார்ந்தவர்கள், இவர்களுக்காக தான் நான் வேலை செய்கிறேன். உங்களுக்கு எல்லாத்துக்கும் மனம் திருப்தி ஏற்படும் அளவுக்கு நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு திருப்திகரமான ஒரு தலைவியா நான் இருப்பேன் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுபோல நீங்க இப்ப சொல்ற அதன்படி, அதாவது வந்து ஒரு தலைமை என்ன சொல்லுதோ அதை நீங்க ஏத்துக்கிட்டு யாரை யாரை எந்தெந்த இடத்துல கட்சியில நிறுத்தணுமோ அனைத்து பேரையும் நீங்க வந்து கரெக்டான இடத்துல நிறுத்துவேன். அது வந்து நீங்க மனப்பூர்வமா அவங்களுக்கு வேலை செய்யணும். அது நான் எந்த கட்சி கூட்டணின்னு நான் சொல்றேனோ அந்த கட்சி கூட்டணிக்கு வந்து நீங்க வந்து ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிக அண்ணியார் அவர்கள் சொன்னாங்க. அவங்க சொன்ன கடைசி பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்திருக்கிற எல்லாரும் சாப்பிட்டு போங்க. சாப்பாடுங்கிறது வந்து தேமுதிகனுடைய மிக முக்கியமான ஒரு அங்கமா இருக்குது. இது வந்து நான் எவ்வளவு கடன் பட்டாலும் பரவாயில்ல, என்னுடைய மக்களுக்கு வந்து நான் சாப்பாடு போட்டு தான் அனுப்புவேன். குடும்பம் குடும்பமாக வந்து என்னிடம் புகைப்படம் எடுத்துக்கொண்டு சாப்பிட்டு நிம்மதியா வீடு போய் சேருங்க, அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஓகே. விஜயகாந்த் ஐயானுடைய கட்சி அப்படின்னாவே நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கட்சியோட வரைய வரை அது என்ன சொல்ற அந்த கட்சியோட முறை அப்படியே கரெக்டாக பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஐயா விஜயகாந்த் இருக்கிற வரலும் அந்த கட்சியோட கம்பீரமான ஒரு சிங்க நடை, அந்த கட்சி வந்து யாருமே வந்து எதுவும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு கட்சி நடத்தின நடத்தின நிர்வாகிகள் ஒரு சிலர் தான். அதில் வந்து விஜயகாந்த் சாரு. விஜயகாந்த் சார் அளவுக்கு வந்து யாரும் இறங்கி போய் கட்சிக்காக பண்ணியிருப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. அவர் எங்குனாலும் இறங்குவார், எந்த இடத்துலனாலும் பேசுவார். அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கே நாக்கை கடிச்சுக்கிட்டு பேசின முதல் ஆம்பளை யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐயா விஜயகாந்த் அவர்கள் தான். அதை மறக்க முடியுமா? எம் ஜெ ஜெயலலிதா அவர்கள் முன்னாடி எந்திரிச்சு நிற்கவே பயப்படக்கூடிய அவரோடு அமைச்சர்களையும் எதிர்கட்சிக்காரர்களையும் தாண்டி, அதாவது வந்து தன்னுடைய பலத்தை கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டே எதிர்த்து பேசுன மாதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் தான். அவரை தவிர வேற யாருமே கிடையாது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியிருந்தா இன்னைக்கு விஜயகாந்த் சார் தான் முதலமைச்சர் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அவர் கடைசி வரலும் ஒத்துக்கவே இல்லை. அப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போயிருந்தாருன்னா இன்னைக்கு விஜயகாந்த் சாரை வந்து நம்ம வந்து மறந்துருப்போம்னு கூட நம்ம நினைக்கலாம். ஆனால் இன்னைக்கு முதலமைச்சரை தாண்டி அவருக்கு ஒரு நல்ல ஒரு இடம் இருக்குன்னு சொன்னால் மக்கள் மனசுல உண்மையிலே வந்து அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர் அவர். தான் என்ன சாப்பிடணும் அதுதான் என்னுடைய லைட் மேன் சாப்பிடணும், நான் என்ன சாப்பிடணும் அதுதான் வந்து கடைக்கோடி தொண்டனும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சினிமா ஷூட்டிங்கில் தன்னுடைய வந்து தனக்கு கீழே இருக்கிற ஒரு சாதாரண ஒரு நபரை கூட அவர் வந்து ரெஸ்பெக்டோட நடத்தின ஆள் அவர் விஜயகாந்த் சார். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மனிதர். அவர் இல்லாதது மிகவும் வருத்தம் அளிக்குது. ஆனால் இருந்தாலும் அவருக்கு மகனாக இருக்கக்கூடிய விஜய் பிரபாகரன் அவர்களும் சண்முக பாண்டியன் அவர்களையும் நாம் வந்து பார்த்து ஆறுதல் அடைஞ்சிக்க வேண்டியதுதான். அவர்களும் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து அரசியலில் பெரும் ஒரு பங்கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிகனுடைய கடைக்கோடி தொடரும் ஆசைப்படுகிறான் என்று நான் சொல்லுகிறேன். சரி, ஓகே. இதுவரை நீங்கள் இந்த செய்தி பார்த்தீங்க. கூட்டணி நல்ல விதமாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினச்சிக்குவோம். நன்றி, வணக்கம்.